பசி என்னை படைத்தது, உணவு என்னை வளர்த்தது. அனைவருக்கும் வணக்கம். இன்று கத்திரிக்காய் முருங்கைக்காய் தியானம்னு நான் வந்து சொல்லியிருந்தேன். அதில் வந்து முதல்ல வந்து கத்திரியிலேருந்து நம்ம வந்து தியானத்தை வந்து தொடங்குவோம். இது வந்து எங்களோட பூஜை அறை பார்த்துங்க. இதுக்குள்ளே வந்து நிறைய வந்து மனிதன் கண்டுபிடிச்ச கடவுள்கள்லாம் உள்ளே இருக்காங்க. அந்த கடவுள்கள் வேண்டாம், எல்லாருக்குமே அதனோட கடவுள்கள் தெரியும். பசித்தர்கள் வணங்கக்கூடிய கடவுள் எதுனா வந்து இதுதான் பாருங்கள். நாங்கள்லாம் வந்து இந்த கடவுளை தான் நாங்கள்லாம் வந்து வணங்குவோம். இந்த கடவுளை தான் நாங்கள்லாம் வந்து வணங்குவோம். இந்த கடவுள் தான், இந்த கடவுள் பேர் வந்து கத்திரிக்காய் கடவுள். இந்த கடவுளை பார்த்துங்க. நீங்கள் எந்த கடவுளை வேணாலும் நீங்கள் மறுக்கலாம், இந்த கடவுள்லாம் இல்லாமல் உங்களால் உயிர் வாழவே முடியாது. அதனால் இந்த கடவுளை வந்து நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு கொடுங்க, விளைவிச்சு கொடுங்க, மக்களுக்கு கொடுங்க, உங்களுடைய உடம்புக்கு கொடுங்க. அது வந்து ஆரோக்கியம், நீண்ட ஆயுள் எல்லாமே வந்து கொடுக்கும். அதனால் இதை வந்து எங்களோட நடு வீட்டில் நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு படை படைக்கிறோம். இப்போ எப்படி நம்மாழ்வாரையா வந்து படைக்கிறோமோ அது மாதிரி நாங்கள் உணவை வந்து நடு வீட்டில் படைப்போம். இதுதான் எங்களுக்கு வந்து கடவுள். வாழ்க பசி, வளர்க உணவு. அனைவருக்கும் நன்றி, மகிழ்ச்சி.